வணக்கம், நான் வீரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவில் விலங்குகளை தத்தெடுக்க வனத்துறை அழைப்பு. குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவில் உள்ள விலங்குகளை தத்தெடுக்க வனத்துறை விடுத்துள்ளது. இதற்காக விலங்குகளுக்கான தினசரி உணவு செலவின் பட்டியலை வெளியிட்டு ஏற்க கோரிக்கை உள்ளனர். சேலம் ஏற்காடு மலை அடிவாரத்தில் குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்கா உள்ளது. சேர்வராயன் மலையில் அடிவார காப்பு காடுகளில் மத்தியில் அமைந்துள்ள நடுத்தர வகை உயிரினங்கள் பூங்காவாக இது விளங்குகிறது. நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள இப்பூங்காவில் புள்ளிமான், கடமான், முதலை, மலைப்பாம்பு, வெள்ளை மயில், வண்ணப் பறவைகள் என இரு இருபத்தி இரண்டு வகை விலங்குகளில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு எண்ணிக்கையில் இருக்கின்றது. இதனை பார்வையிட ஆண்டு முழுவதும் சேலம் மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள ஊர்களில் இருந்து மக்கள் வந்து செல்கின்றனர். இயற்கை சூழல் மிகுந்த இடத்தில் அமைந்திருக்கும் உயிரியல் பூங்கா என்பதால் ஏற்காட்டிற்கு சுற்றுலா வரும் வெளிமாநில, வெளி மாவட்ட சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறார்கள் வருகின்றனர். இந்த வகையில் ஆண்டிற்கு சுமார் இருபத்தைந்து லட்சம் பார்வையாளர்கள் வருகின்றனர். இப்பூங்காவில் உள்ள விலங்குகளை பராமரிக்கும் பணியை சேலம் மாவட்ட வனத்துறை மேற்கொண்டு வருகிறது. விலங்குகளுக்கு தேவையான உணவு, அதன் பராமரிப்பு மிக கவனமாக கையாளுகின்றனர். இதற்காக ஆண்டுதோறும் கோடிக்கணக்கில் செலவிடுகின்றனர். அரசின் உத்தரவுப்படி வண்டலூர் உயிரியல் பூங்கா உட்பட்ட தமிழ்நாட்டில் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து உயிரின பூங்காவிலும் உள்ள விலங்குகளை பொதுமக்கள் தத்தெடுத்து பராமரிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சேலம் குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா விலங்குகளையும் பலரும் குறிப்பிட்ட நாட்களுக்கு தத்தெடுக்க அந்த விலங்குகளின் உணவிற்கு செலவாகும் தொகையை பூங்கா நிர்வாணம் நிர்வாகத்திடம் செலுத்த வருகின்றனர். தற்போது இந்த விலங்குகள் தத்தெடுப்பை அதிகரிப்படுத்த சேலம் மாவட்ட வனத்துறை நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி விலங்குகளுக்கும் தினசரி ஆகும் உணவு செலவின் பட்டியலை வெளியிட்டு அந்த தொகையை செலுத்தி தத்தெடுக்க வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அதில் மயில், வெள்ளை மயிலுக்கு தினசரி தலா இருநூறு, நாட்டு குரங்கு, செம்மங்கு குரங்கு, லங்கூர் குரங்குகளுக்கு தலா ஐநூறு, செவ்வாழை கழுத்து கிளிகள், அலெக்சாண்டர் கிளிகளுக்கு தலா நூறு, சிவப்பு காது ஆமை, நாட்டு ஆமை, நட்சத்திர ஆமை ஆகியவற்றுக்கு தலா இருநூறு, காக்டெயில் லவ் பேர்ட்ஸ் கௌதாரிக்கு தலா ஏழாயிரத்தி நூறு, புள்ளிமான், கடமான், மரநாய், முதலை, ம மங்காநரி, குள்ளநரிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு, சாம்பல் கூழைக்காடா, சாம்பல் நிற நாரை, செங்கால் நாரைக்கு இருநூறு, மலைப்பாம்பிற்கு அறுநூறு செலவாகிறது. இந்த தொகையை நாளொன்றிற்கு வீதம் கணக்கிட்டு செலுத்தி எத்தனை நாட்களுக்கு வேண்டுமானாலும் விலங்குகளை தத்தெடுக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சேலம் மாவட்ட வன அலுவலர் காஷ்யப் ஷாங்க் ரவி விடுத்துள்ள அறிவிப்பில் குறிப்பிடுவதாக, சேலம் குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவில் இருபத்தி இரண்டு இனங்கள் சேர்ந்து இருநூத்தி இருபத்தி இரண்டு விலங்குகள் பராமரிக்கப்படுகிறது. இந்த விலங்குகளை இயற்கை சூழலில் தக்க வைத்து அதன் இருப்பிடத்தில் இருப்பது போன்ற சிறந்த பராமரிப்பை வழங்கி வருகிறோம்.
இந்த விலங்குகள் மற்றும் பார்வையற்றவர்களின் பா பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒரு வ வலுவான பாதுகாப்பு நெறிமுறைகளை வகுத்திருக்கிறோம். உயிரியல் பூங்காக்களின் முக்கியத்துவம் மாணவர்கள் உட்பட பொதுமக்களை மகிழ்வுபடுத்துவதும் கல்வி கற்பிக்குமாகும். மேலும் உயிரியல் பூங்காக்களில் பாதுகாப்பான விலங்குகளின் இனப்பெருக்கத்தின் மையங்களாகவும் அரிதான மற்றும் அழிந்து வரும் விலங்குகளின் களஞ்சியங்களாகவும் விளங்குகிறது. குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவில் உள்ள விலங்குகளை தத்தெடுப்பதன் மூலம் விலங்குகளை பாதுகாப்பதில் ஒவ்வொருவருக்கும் பங்கேற்கலாம். அதற்காக தத்தெடுத்த மக்கள் வரவேற்கின்றோம். இந்த தத்தெடுப்பு நடைமுறை இயற்கையை ப பாதுகாப்பதில் நீண்ட தூரத்தில் நம்மை அழைத்து செல்லும். அதனால் பூங்கா வளர்ச்சிக்காகவும் விலங்குகளின் பாதுகாக்காகவும் உதவி உதவிக்கரம் நீட்டுங்கள். எத்தனை விலங்குகளை வேண்டுமானாலும் தத்தெடுக்கலாம். இதற்காக அந்த விலங்குகள் தினசரி ஆகும் உணவு செலவினை தொகையை செலுத்தி தங்களின் தத்தெடுப்பு வளர்ப்பாக உறுதி செய்து கொள்ளலாம். இவ்வாறு மாவட்ட வன அலுவலர் காஷ்யாப் ஷாங்க் ரவி தெரிவித்துள்ளார். நன்றி.